வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே மிகப்பெரிய கோமாளி பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானை விட பாகிஸ்தானை மிஞ்சுறதுக்கு ஒரு கோமாளி கிடையாது உலகத்தில். தோத்து போயிட்டானுங்க. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கானுங்க. 40 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கானுங்க. இந்த 3 நாள் இந்தியா கொடுத்த அந்த 11 இடத்துல பாகிஸ்தானுடைய விமான படைத்தளத்தின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்காங்கல்ல, அதுல டோட்டலா இழப்பு எவ்வளவு தெரியுமா இவனுங்களுக்கு? 3லிருந்து 4 பில்லியன் அமெரிக்க டாலரா, கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாயில இருந்து 40,000 கோடி ரூபாய் இழப்பு பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆல்ரெடி 1 பில்லியன் அமெரிக்க டாலருக்கே IMF world bank கிட்ட கெஞ்சிக்கு இருக்கானுங்க. அதுதான் பாகிஸ்தானுடைய நிலைமை. இவங்களுக்கு 3லிருந்து 4 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கு இருக்கானுங்க. நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், உசுரை காப்பாத்திக்கிட்டதே இவங்களுக்கு பெரிய வெற்றி தான். ஏன்னா வரிசையா இந்தியா கிட்ட அப்படி அடி வாங்கியிருக்கானுங்க. இந்த வாட்டி அது ஒரு பெரிய போரா மாறல, நல்ல வேளை தப்பிச்சோம், உசுறு தப்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பாகிஸ்தானுக்கு வெற்றி தான், அதனால கொண்டாடி இருக்கானுங்க போல அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்காருல்ல, பிரதமர்ல இருந்து ஆரம்பிச்சு ராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்து எல்லாமே வாயை திறந்தா பொய் ஃப்ராடு தான். பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு, இந்தியாவுடைய 50 ரஃபேல் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. என்னது 50 ரஃபேல் போர் விமானங்களா? இந்தியா கிட்ட இருக்கிறதே 36 ரஃபேல் போர் விமானங்கள் தான். ஆனால் 50 ரஃபேல் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாங்களாம். இதை விட ஒரு பொய்க்கான ஆதாரம் ஏதாவது தேவையா? ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஸ்பீச்சும் கொடுக்காம இருக்காரு. அப்போ டெஃபினட்டா ஆல்ரெடி ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இன்னும் வேற ஏதாவது ஒரு ஆபரேஷன் இருக்கோ, இன்னும் ஏகப்பட்ட தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்த போறாங்களோ? ஆல்ரெடி 21 தீவிரவாத முகாம்களை நாங்கள் டார்கெட் பண்ணி 9 தாக்கி அழிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அப்ப இன்னும் அழிக்கப்படாத சில விஷயங்கள் இருக்குல்ல, கேம்ப்ஸ், அது மேல எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கோ? அதையும் முடிச்சுட்டு மொத்தமா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்கள்கிட்ட பேசுவாரோ, வெற்றி உரை வழங்குவாரோ அப்படிங்கிற கேள்விகள் இப்ப சமூக வலைதளத்துல முன்வைக்கப்படுது. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, இப்ப இந்தி கூட்டணிக்கு பாஜகவுக்கும் பயங்கரமான பஞ்சாயத்துங்க. இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் என்ன போர் வந்து நிப்பாட்டியாச்சு, என்னதான் இருந்தாலும் இந்திரா காந்தி லெவலுக்கு வரமாட்டார் பிரதமர் மோடி. 1971 இந்திரா காந்தி பாகிஸ்தானை எப்படி கதற விட்டு பாகிஸ்தானை ஜெயிச்சோம் நம்ம இந்தியா, ஆனால் மோடி அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர் பதிவுகள் போடுறாங்க. இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் இந்த அன்னியன் படத்துடைய கிளைமேக்ஸ்ல விக்ரம் வந்து மாத்தி மாத்தி பேசுவார் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இந்திய கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்தே ஆரம்பிச்சு, ஏன் பகல்காம் அட்டாக்ல இருந்தே அப்படிதான். பகல்காம்ல அட்டாக் நடக்குது. அப்ப இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் என்ன பேசுனாங்கன்னா, அட்டாக் நடந்துருச்சு, இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லையே, ஒரு 10-15 நாள் டைம் எடுத்துக்கிட்டோம் நம்ம ஆபரேஷன் சிந்தூருக்கு. இந்த 10-15 நாள் கேப்ல என்ன விமர்சனம் பண்ணாங்கன்னா, என்ன பகல்காம்ல அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமும் அமைதியா இருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட், ஒரு வலுவான ஒரு எதிர்ப்பை காட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் பண்ணாங்க. ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டானுங்க.
அப்போது அதன் பிறகு நடந்ததெல்லாம் தெரியும். பாகிஸ்தானு சீஸ் ஃபயரை வயலேட் பண்ணி என்ன பண்ணானுங்க அப்படின்னா நம்ம மீது ட்ரோன்லாம் ஏவுனானுங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை தடுத்துருச்சு. எங்க மேலேயா ட்ரோனை வச்சு தாக்குதல் நடத்துறீங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் மீதெல்லாம் அட்டாக் பண்ணாங்க. ஏர்பேஸ் எல்லாம் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ். அப்போ இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் டி எஸ்கலேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. போருடைய பதற்றத்தை குறைக்கணும், போர் அப்படிங்கிறது ரெண்டு நாடுக்கும் கெட்டதுதான், ரெண்டு நாட்டிலையும் அப்பாவி மக்கள் இருக்காங்க, குழந்தைகள்லாம் இருக்காங்க, அதனால போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும் போது இது மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தினாங்க இந்திய கூட்டணி. அடுத்து சீஸ்ஃபயர் அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்திரா காந்தி அளவுக்கு இல்லப்பா மோடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மாற்றி பேசினாங்க. அடுத்து சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணி பாகிஸ்தானு கொஞ்ச நேரத்துக்கு அவங்க எல்லையில துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அப்போ பிரதமர் மோடி இருக்கார் பார்த்தீங்களா, பிரதமர் மோடி வந்து ஏன் வாரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு, பாகிஸ்தானை மொத்தமாக முடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கேரக்டர் இந்தி கூட்டணி 4 டிஃப்ரெண்ட் ஒப்பீனியனை சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொரு காலகட்டத்தில். அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? மோடியை கிரிட்டிசைஸ் பண்ணணும், பிஜேபி கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணணும், இதுதான் இவங்களுடைய நோக்கம் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் இந்திரா காந்தியை பேசுறீங்களே, 2004லேருந்து 2014 திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தானே நடந்துச்சு. எவ்வளவு தீவிரவாத தாக்குதல்கள் இந்தியாவில் நடந்துச்சு. நம்ம பிரதானமாக பேசுறது மும்பை டெரர் அட்டாக்கை பற்றி தான் பேசுகிறோம். அது மாதிரி ஏகப்பட்ட தீவிரவாத தாக்குதல்கள் இந்தியாவில் நடத்தப்பட்டுச்சு. ஏகப்பட்ட பாம் பிளாஸ்ட், ட்ரெயினில் பாம் பிளாஸ்ட்டு, ரயில்வே ஸ்டேஷனில் பாம் பிளாஸ்ட்டு, இது மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும் அந்த தீவிரவாத தாக்குதல்களை அவ்வளவு நடந்துச்சு. அப்போ அதுக்கு என்ன பதிலடி கொடுக்கப்பட்டுச்சு? காங்கிரஸ் கவர்மெண்ட்டு என்ன பதிலடி கொடுத்தாங்க? ஒன்றுமே கொடுக்கலையே. ஆனால் பிரதமர் மோடி எடுத்துக்கோங்க, இந்தியாவில் ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா உடனே வட்டியும் முதலுமாக பிரதமர் பதிலடி கொடுத்திருக்காரு. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், இப்போ ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும், உடனுக்குடன் பதிலடியாக பிரதமர் மோடி கொடுத்திருக்காரு. இந்திரா காந்தியோட ஏன் பிரதமர் மோடியை கம்பேர் பண்றீங்க? இந்திரா காந்தி அவர்களுடைய காலகட்டத்தில் இது மாதிரி அணு ஆயுதம் இது மாதிரியான பேச்சே கிடையாது. பாகிஸ்தான்ட்ட அணு ஆயுதம்லாம் கிடையாது. இந்தியா தாக்குதல் நடத்தினாங்க, ஓகே. ஆனால் இப்போ பாகிஸ்தான் மூச்சுக்கு 300 தடவை எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு 9 தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தி 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை கொன்றிருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிசைல் ஒரு ட்ரோன் கூட இந்தியா மேலே தாக்குதல் நடத்தலை. இந்தியாவுடைய ஏர் பேஸாக இருக்கட்டும், இராணுவ தளமாக இருக்கட்டும், ஒரு இடத்துல கூட பாகிஸ்தானால தாக்குதல் நடத்த முடியலை. அப்படி இருந்திருக்கு இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தான் நம்ம பாராட்டிக்கு இருந்தோம். அதுக்கு இணையாக இந்தியாவிலையும் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு மோடி. அதனால இந்திரா காந்தி அவர்களுடைய காலம் வேற, இப்ப காலம் வேற. டெஃபினட்டா the strongest prime minister Indian ஹிஸ்டரியில யாரு அப்படின்னா அது பிரைம் மினிஸ்டர் மோடி தான், இந்திரா காந்தி அவர்களை விட அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்தவங்க. ஆனால் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஜனநாயக வழிப்படி அவர்னால முடிஞ்ச அளவுக்கு அட்டாக் வந்து பண்ணிக்கிருக்காரு.
பாகிஸ்தானை நிர்மூலமாக்கி இருக்காரு அப்படின்னு பாஜக சொல்ல, இதுக்கு இந்தி கூட்டணினால பதிலே சொல்ல முடியல. எமர்ஜென்சி அப்படின்னு பாஜக அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்களே, அதுக்கு இந்தி கூட்டணி கிட்ட இருந்து ப்ராப்பர் பதிலே அவங்களால சொல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.